தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கெல்லாம் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது ஏற்கனவே ஏவல் பில்லி சூனியம் உண்மையா அப்படிங்கிற பற்றியும், அந்த பாதிப்பில் இருந்தால் அதை எப்படி நிவர்த்தி செய்வது அப்படிங்கிற பற்றியும் நம்ம ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். அதில் ஏவல் சம்பந்தமான பாதிப்பிலிருந்து நிவர்த்தி செய்வது எப்படி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போவது பார்த்தீங்கன்னா பில்லி பாதிப்பு, அதாவது பில்லி சூனியம். அதாவது சூனியங்கிறது தனி, பில்லி அப்படின்னா என்ன ஏற்கனவே சொல்லியிருந்தேன். பூனையினுடைய கழிவுகள், பூனையினுடைய எலும்புகள், பூனை இறந்து போன பூனையை கொண்டு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பில்லி வைத்தல் அப்படின்னு சொல்லி பேர். இந்த பில்லி வைத்தல் அப்படிங்கிறது என்ன, அது எப்படி வைக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பூனை வளர்க்குறோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு வீட்டில் பூனை வளர்க்குறோம், அந்த பூனை இறந்து போகுது. நம்ம அந்த வீட்டில் வந்து என்ன செய்கிறோன்னா புதைச்சி வச்சுருந்தோம். நம்ம அந்த வீட்டை விட்டு போயிடுவோம் அப்படி வச்சுக்கோங்க. ஆனால் அடுத்தாப்புல அந்த வீட்டில் யாராவது வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பூனையை புதைத்த அந்த வீட்டில் வந்து பாதிப்புகள் ஏற்படும். சரிங்களா? இது ஒரு வகையான விஷயம். அதுக்காக யாரோ உங்களுக்கு ஏதோ செய்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க, சரிங்களா? அறியாமல் செய்யக்கூடிய விஷயம்தான். அடுத்தாப்புல வேணுக்குன்னு செய்வாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அல்லது வீட்டில் வந்து பராமரிப்பு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். சில வீட்டில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போது சில பிடிக்காதவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பூனையை அடித்து கொன்று என்ன செய்வாங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே மண்ணுக்குள்ளே குழி தோண்டி புதைச்சி வச்சுருவாங்க. அப்படி புதைச்சி வைக்கும் போதும் அந்த வீட்டில் முடக்கங்கள் ஏற்படும். இதுக்கு பேர் தான் வந்து பில்லி வைத்தல் அப்படின்னு சொல்லி பேர். இந்த பில்லி சம்மந்தமான விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லேஸில் வந்து கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆமாம், இது என் அனுபவத்தில் வந்து ஒரு 2 முறை நான் என் அனுபவத்தில் பார்த்துருக்கிறேன். இதை பிரசனத்தின் மூலமாக கூட கண்டுபிடிப்பது ரொம்ப கடினம். பிரசனத்தின் மூலமாக வந்து பார்க்கின்ற பொழுது அந்த வீட்டில் முடக்கம் இருக்கிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருது. ஆனால் அந்த இடத்துல பூனை தான் வைக்கப்பட்டிருக்குங்கிறது கண்டுபிடிக்க ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதை நம்முடைய தவப்பழம், அதாவது என்ன சொன்னால் உபாசனை பலத்தின் மூலமாக மட்டும்தான் அதை வந்து கண்டுபிடிக்க முடியுது. அப்படிதான் என் வாழ்க்கையில் நான் 2 முறை வந்து சில வீட்டில் வந்து அந்த பில்லி வைக்கப்பட்டு அதை எடுத்து நிவர்த்தி பண்ணியிருக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் பில்லி வைத்தல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து எளிதில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. சரி, இந்த பில்லி வைக்கப்பட்டிருக்கு, அதை எப்படி நிவர்த்தி செய்வது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது எதிரிகளால் செய்யப்படக்கூடியது வந்து அதை கொஞ்சம் பயங்கரமாக அதுக்கு போராட்டங்கள் இருக்குது. ஆனால் மித்தபடி வந்து நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் ஏற்கனவே வந்து இப்போ பூனையை வந்து குழி தோண்டி போய் வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வீட்டில் அவங்க தெரியாமல் செஞ்சுட்டு வாங்க, வளர்த்த பூனை அவங்கள ஒன்றுமே பண்ணாதுங்க வச்சுக்கோங்க. அடுத்த குழந்தை உட்காரும்போது தான் பிரச்சனை பண்ணும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து இதை எப்படி நிவர்த்தி பண்ணுவது, இதை எப்படி நிவர்த்தி பண்ணால் சரியாகும் அப்படின்னு பார்ப்பதற்கு தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இது எங்கள் குருநாதர் எனக்கு மிஸ்டிக் ஐயா அவர்கள் சொல்லி கொடுத்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எந்த நூல்களையும் வந்து பில்லியை எப்படி உடைக்கிறதுலாம் வந்து கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கு மிக சிறப்பான விஷயம், பூனைக்கு எதிரி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனே தெரியும் நம்ம எல்லாருக்கும் வந்து நாய், சரிங்களா? இதுதான் ரொம்ப எளிமையான விஷயம். அந்த பில்லி வைக்கப்பட்ட வீட்டில் ஒரு நாய் வளர்க்கின்ற பொழுது, அது குறிப்பாக ஒரு பெண் நாய் வளர்த்து அது குட்டி போட்டு விட்டு அந்த வீட்டில் விருத்தி ஆகிட்டு அப்படின்னா அந்த பில்லி இயல்பாகவே உடைந்து போய்விடும். அதற்காக பிரத்யேகமாக எந்த விஷயங்களும் செய்ய வேண்டாம், சரிங்களா? ஒன்று. ரெண்டாவதாக வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைரவருடைய வழிபாடு. இந்த பைரவருடைய வழிபாடை பண்ணியாச்சு அப்படின்னா வந்து எக்காரணம் கொண்டும் அந்த பில்லியனுடைய பாதிப்புகள் இருக்காது. அந்த பில்லியனுடைய பாதிப்புகள் எல்லாம் விலகி ஓடிவிடும், சரிங்களா? இது ரொம்ப சிம்பிள். அதனால் இது பில்லி வைத்தல் அப்படின்னா என்னமோ ஏதோன்னு சொல்லி பயப்படாதீங்க. இது வந்து ரொம்ப எளிமையானது. பைரவருடைய மந்திரத்தில் வந்து காலபைரவர் மந்திரம் இருக்குது, பார்த்துக்கோங்க. காலபைரவர் காயத்ரி மந்திரம், ஓம் சுவனத்துஜாவித் மகேசூலகஸ்தாயினி தன்னோ பைரவ பிரஜோதயாத்து, இது ஒரு காயத்ரி மந்திரம். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் காம் காலபைரவாய கும்பட் சுவாகா, இந்த மந்திரத்தை வீட்டில் இடைவிடாமல் ஜபித்து வந்தாலும் வெண்கடுகு நாய்க்கடுகு கொண்டு புகை போட்டாலும் கட்டாயமாக விலகி போய்விடும். குருஜி மிஸ்டிக் சிலையோட யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட வீடியோக்களெல்லாம் உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.